Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கரூர் ரோட்டில் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு நியர்பைலேயே முத்துக்கவுண்டன்பாளையம் நால் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. போர்ட்டிகோ பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. 975 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி கட்டியிருக்காங்க. ஹால் 10க்கு 16 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் கார்னர் ஷெல்ஃப் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு போர் வசதியோடு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.